ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இப்போ கனமழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே வந்துருக்குன்னு என்ன சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து 25 மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து போக தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து எல்லோ அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். இப்போவே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் வேற லெவலாக வந்து தொடர்ந்து கனமழை பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்குன்னு என்ன சொல்லலாம். இதை நம்பியே நிறைய பேர் இருந்தாங்க, கண்டிப்பாக வந்து விடுமுறை வந்து அளிக்கப்படும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்குமே சென்னையில் கூடியும் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து காலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து கொடுக்கல, பள்ளிகளுக்கு மட்டும்தான் இந்த வாட்டி சென்னைக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. எனவே வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 25 மாவட்டத்துக்கு வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது முதவே வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து என்ன மாவட்டம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை மாவட்டம் தான். சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிச்சிட்டாங்க. ஆனால் வந்து கல்லூரிகளுக்கு எப்பயும் போல இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. சென்னை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமான கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் அப்புறம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. கடலூர், அப்புறம் வந்து மயிலாடுதுறை, நாகை, அப்புறம் வந்து திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, அப்புறம் வந்து ராமநாதபுரம், நீலகிரி, முக்கியமாக நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு அங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கோவையை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு விடுமுறை அளிக்கவும் வந்து படலை. இருந்தாலும் வந்து கோவை மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து திருச்சி, தென்காசி, விருதுநகர், முக்கியமாக மதுரை, அப்புறம் வந்து திண்டுக்கல், தூத்துக்குடி, நெல்லை, குமரி மாவட்டம் ஆகிய 25 மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடர்ந்து பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஆல்ரெடி வந்து இந்த திண்டுக்கல் இருக்கிற ஏரியா சைட்லலாம் வந்து இன்னைக்கு வந்து விடுமுறை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து சென்னை இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து விடுமுறை அளிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கும் வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரதான் போகுது. நாளைக்கும் வந்து நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறையும் வந்து அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருந்திருக்கு. அண்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லோ அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது சென்னை தான். ஸோ சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அலர்ட் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. அதனால கூடியும் கண்டிப்பாக கல்லூரிகளுக்கும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருந்திருக்கு. சென்னை மாவட்டம், அப்புறம் வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்துக்கும் வந்து சாரி 4 மாவட்டம் இல்லை, இன்னொரு மாவட்டம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ராணிப்பேட்டை. இந்த 5 மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லோ அலர்ட் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் வந்து சொல்லலை, சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் இப்போ ரீசெண்டாக வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை தான் தொடரப்போகுது. இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டில் மிக கனமழை உங்களால் பார்க்க முடியும். இதனால கூடியும் கண்டிப்பாக நிறைய ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கும் வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கும் நிறையா பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் பார்க்குற ஏரியாவில் வந்து கனமழை பெய்தாலேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற ஏரியா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு, ஆனால் லீவு தான் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்தில் இருந்து கண்டிப்பாக இந்த 25 மாவட்டத்துக்குள்ளே விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருந்திருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. விடுமுறையை உங்களுக்கு அந்த அப்டேட்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்திருக்கும். மறக்காம ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.